ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் கண்மணி. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Mani Raji சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ராகுல், எனக்கு ரொம்ப பசிக்குது ராகுல். முதல்ல இங்கே சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் இருக்கான்னு பாரேன்.
சாப்பிட இங்கே ஒன்றும் கிடைக்காது தாத்தா. ஒன்று அந்த திருடன் இங்கே வந்தால் தான் நம்மளுக்கு ஏதாச்சும் கிடைக்கும். சாப்பிட எது கொண்டு வரேனா என்னன்னு தெரியல. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
எனக்கும் ரொம்ப பசிக்குது. அந்த திருடன் வந்தா நல்லா இருக்கும். அவன் எப்போ வரா, நம்ம எப்போ சாப்பிட? அவன் வந்து சோறு கொடுப்பானா இல்லையோ? எனக்கு ரொம்ப பசிக்குது. யாராச்சும் அதுக்குள்ளே வந்து காப்பாத்தினா நல்லா இருக்கும். கடவுளே, ஏதாச்சும் பண்ணுப்பா. மூணு பேருக்கும் மயக்கம் தெளிஞ்சிருச்சு போல.
வந்துட்டியா? ஏன்டா எங்களெல்லாம் கடத்துற?
எதுக்குடா எங்களை கடத்திட்டு வந்த? அதுவும் பாவம் அந்த வயசான தாத்தாவையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்க. உன்னோட பிளான் என்னன்னு ஒழுங்கா சொல்லிடு. இல்ல நான் போலீஸ்க்கு போனேன் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ஏய் சின்ன பாப்பா, உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, வாய் மூடிக்கிட்டு இரு. உன்னோட அப்பா அம்மா நம்பர் சொல்லு, நான் ஃபோன் போட்டு பேசுறேன். அப்படியே இந்த தாத்தாட்டையும் அவங்க நம்பர் வாங்கி கொடு, நான் பேசுறேன்.
ஐயோ, இவன் காசுக்காக தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்தானா? போச்சு போ. என் பையனே பெரிய கஞ்சனாச்சு, அவன் எங்கே காசு வாங்கி என்னையெல்லாம் கூட்டிகிட்டு போக போகிறான்?
தாத்தா, நம்ம உடனே நம்ம அப்பா கிட்ட பேசலாம். அவருக்கு தெரிஞ்ச போலீஸ் யார்ட்டையாச்சும் பேசி நம்மளை எப்படியாச்சும் மீட்டு வர. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க தாத்தா.
அங்க என்ன குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க? என்ன பிளான் பண்ணாலும் இங்க இருந்து எப்படியும் வெளியே போக முடியாது. நான் நினைச்சதுதான் நடக்கணும், நடக்க வைப்பேன்.
இவன் என்ன நடக்க வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஒருவேளை இவன் பெரிய மந்திரவாதியா இருப்பானோ? நம்மளை நடக்க வைக்க சொல்லலாமா?
தாத்தா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
ஏய், ஒழுங்கா டோரை திறந்து விடுறா, நாங்க வெளியே போகணும். முடியாது, முடியவே முடியாது. ஈஸியா டோரை திறந்து விடுவேன், வெளியே போயிடலான்னு பாக்குறீங்களா? நான் கஷ்டப்பட்டு உங்களை இங்க கூட்டிட்டு வந்தது பிரயோஜனமே இல்லாம போயிருவேன். உனக்கு காசெல்லாம் கொடுக்க முடியாது, ரெண்டு அடி வேணா கொடுக்குறோம், வாங்கிக்க. நீ என்ன இவ்வளவு வாய் பேசிட்டு இருக்க? கொஞ்சம் கூட பயமே இல்லையா? உன்னை பார்த்தா பூச்சாண்டி மாதிரி கூட தெரியல. உன்னை பார்த்து நான் ஏன் பயப்படணும்? என்ன சின்ன பிள்ளை நினைச்சியா? நீ இவ்வளவு வாய் இருந்திருந்தா நான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேன். இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல, கதவை திறந்து விட, நாங்க எல்லாரும் வெளியே போகணும். எல்லாரும் ரொம்ப வாய் பேசுறீங்க, இங்கேயே பட்டினி கிடந்த, நான் இங்க இருந்து போறேன்.
ஏப்பா தம்பி, தயவு செஞ்சு அந்த கதவை மட்டும் திறந்து விட்டு போப்பா, நீ நல்லா இருப்ப.
இதை போய் அந்த பைத்தியத்திட்டையாச்சும் சொல்லுங்க.
இந்த வாயாடி பேசி பேசியே அவனை போக வச்சுட்டான்.
ஏய், யார வாயாடிங்கிற? உன்னையும் சேர்த்து தான் போட்டு வச்சிருக்கான், தெரியுதா இல்லையா? உனக்கும் சேர்த்து தானே நான் பேசினேன்.
ஆமாம், இந்த புள்ள பேசவும் தான் அவன் போயிட்டான். இல்லைன்னா கொஞ்சம் சாப்பாடாச்சும் வாங்கி கொடுத்துருப்பான் சாப்பிட்றதுக்கு.
தாத்தா கொஞ்சம் சும்மா இருங்க தாத்தா. நீ ஏன் இப்போ அப்படி பேசுன? கொஞ்சம் அவன்கிட்ட ஏதாச்சும் இறக்கமாக பேசி ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம்.
அவனே ஒரு திருட்டு பையன், அவன்கிட்ட போய் கொஞ்சிட்டு இருக்க சொல்றியா நீ?
நான் அப்படி சொல்லலை, வேறு விதமாக ஏதாச்சும் பேசி ஏதாச்சும் பண்ணியிருக்கலாமேன்னு சொன்னேன்.
ஆமாம், கொஞ்சம் வேறு விதமாக ஏதாச்சும் பேசியிருந்தா கூட சாப்பாடு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டு போயிருப்பான். இப்போ எல்லாரும் பட்னியாக கிடங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான்.